அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். கீழ்வாதம். கீழ்வாதம்னா இந்த முட்டிக்கு முட்டி வீக்கம் கொடுத்துட்டா நடக்க முடியாது. அந்த அந்த வாயு பார்த்திங்கன்னா உடம்புல எல்லா ஜாயிண்ட்லேயும் வலி ஏற்படும். அப்புறம் இந்த வாயு அதிகமாகும் மாரில் போய் பிடிக்கும். அது மாரில் போய் பிடிக்கும்போது உயிரே போயிடும். ரொம்ப அதிகமான வலி எடுக்கும். இது ஏன் அப்படி ஆகுதுன்னா, நேரம் மாற்றி மாற்றி சாப்பிட்றது, அளவுக்கு அதிகமான உணவு எடுத்துக்கிறது, ஜீரண சக்தி கோளாறுனால வரும். அஜீரணம் அடிக்கடி ஏற்பட்டதுன்னா இந்த கீழ்வாத நோய் வந்துடும். அதனால் எளிமையாக ஜீரணம் ஆகிற உணவை தான் சாப்பிட்ணும். லேட் நைட் சாப்பிட்றது அந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா வாயு தொல்லை கண்டிப்பாக வரும். அன்றைக்கி சாப்பிட்ட அன்றைக்கே வராது, ஒரு 6 மாதம் கழிச்சு தான் வரும். அதனால் வந்து நம்ம தினமும் சாப்பிட்ற உணவு எளிமையாக ஜீரணம் ஆகிற உணவு மாதிரி சாப்பிடணும். முடிஞ்ச வரைக்கும் 7 மணிக்குள்ளே சாப்பிட்டா இந்த வாத நோயெல்லாம் வராது. லேட் நைட் சாப்பிட்டா தான் வாயு தொல்லை வரும். ஏன்னா லேட் நைட் சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்கிட்டிங்கன்னா அது உணவு வந்து ஜீரணம் சரியாக ஆகாமல் அஜீரண கோளாறு ஏற்பட்டு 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 உடம்பு ஃபுல்லாக வலி ஏற்படும், கை கால் வீக்கம் கொடுக்கும். அதுதான் கீழ்வாதம்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஆத்ம ஞானகுரு சுவாமி சிவபிரகாசம் அப்பா வந்து ஒரு எளிய மருத்துவ முறை சொல்கிறாரு. அதை நம்ம பயன்படுத்தி பயனடையலாம். கௌரி சிந்தாமணி செந்தூரம், கௌரி சிந்தாமணி தான், செந்தூரம் கிடையாது. கௌரி சிந்தாமணி 10 கிராம், அயவீர செந்தூரம், சிரிங்கி பஸ்பம், திரிகடுகு சூரணம். கௌரி சிந்தாமணி 10 கிராம், அயவீர செந்தூரம் 10 கிராம், சிரிங்கி பஸ்பம் 10 கிராம், திரிகடுகு சூரணம் 30 கிராம். இவைகளை கலந்து காலை மாலை தேனில் 100 மில்லிகிராம் சாப்பிடணும். இது மாதிரி சாப்பிட்டு வந்தீங்கன்னா கீழ்வாதம் படிப்படியாக குணமாகும். இதோட பகல் ஒரு வேளை வந்து மேகாந்தம்னு ஒரு மருந்து, அது ஒரு காம்பினேஷன். அது அந்த அந்த கலவை முறை வந்து நான் அடுத்த பதிவில் போடுறேன். அதை வந்து பகல் ஒரு வேளை வந்து சாப்பிட்ணும் தேனில். இதோட அஸ்வகந்தாதி லேகியம் சாப்பிட்லாம், பலாரிஷ்டம் குடிக்கலாம், ஆமவாத தைலம் மேலுக்கு பூசணும், யோகராஜ குக்குலும் சாப்பிட்லாம். அது 2 மாத்திரை. மகாராஷ்டிராதி கஷாயமும் காலை இரவு 2 வேளை ஒரு 15 ml அளவு குடிக்கலாம். இது மாதிரி குடிச்சிங்கன்னா இந்த கீழ்வாத நோய் படிப்படியாக குணமாகும். இதுதான் ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்கிறாங்க ஆங்கிலத்தில். இதுக்கு இதான் மருந்து. இதை சாப்பிட்டு பயன்பெறுங்கள். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் இந்த வாத சம்பந்தமான மருந்துகளை பார்ப்போம். ஆத்ம வணக்கம்.